மத்தூர் பேருந்து நிலையத்தில் அ.தி.மு.க.வினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். அதிமுக நிர்வாகிகள் பங்கேற்பு. பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நீடிப்பது குறித்து நீதிமன்றம் தீர்ப்பு வெளியானதை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் அதிமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சக்கரவர்த்தி தலைமையில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் ஊத்தங்கரை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் அதிமுக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் நரேஷ்குமார், ஒன்றிய கழக துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணை செயலாளர் பியோ ரேஜான், ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் மீனா சக்தி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் மனோகரன், அதிமுக ஒன்றிய இணை செயலாளர் ஜெயந்தி புகழேந்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் எம் ஆர் முனுசாமி, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் மணிவண்ணன், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் துரைராஜ், ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் பூபதி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.